நாங்கள் ஒரு மார்க்க விளக்கத்தை அணுகுகின்ற பொழுது மிக பிரதானமான ஒரு விஷயம் இருக்க வேண்டும். அது என்ன அப்படி என்று சொன்னால், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல் முஸ்லிம் காணி ஜாஹிலிய வேலி, இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி முஸ்லிம் காணி ஜாஹிலிய வேலி, இப்படிப்பட்ட ஒரு உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது இஸ்லாமிய சூழல், மார்க்க சட்டங்கள், மார்க்க அடிப்படைகள் இவைகளெல்லாம் எமக்கு தெரிந்திருந்தாலும் அதை நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழல் எமக்கு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. எங்களை சூழ சில மார்க்கத்துக்கு முரணான, இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாத்திற்கு வெளியே உள்ள ஒரு சட்ட திட்டங்களுக்கு மத்தியில் சிறுபான்மையாக இருந்து கொண்டு நாம் இந்த சமுதாயத்தில் என்ன செய்கிறோம், வாழ்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் நிறைய விஷயங்கள் எங்களுக்கே புரியாமல், நாங்கள் தெரியாமல், விளங்காமல் நிறைய விஷயங்களை மாறி புரிந்திருப்போம். நிறைய விஷயங்களை தலைகீழாக புரிந்திருப்போம். அந்த சொற்களை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் இந்த பயானை கூட நீங்கள் புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய உலகத்திலே நீங்க எந்த தலைப்பை எடுத்துக்கொண்டாலும் இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய உலகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு யுத்தம் என்று சொன்னால் அது என்ன என்றால் sinthanai yudhdham. மனிதர்களுடைய சிந்தனைகளிலே நமக்கு தெரியாத விஷயங்களை நல்லது போன்று பதிய வைத்திருக்கக்கூடிய ஒரு காலத்திலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன உதாரணத்தை இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் குழந்தை வளர்ப்பு என்பது நாம் நினைப்பதை விட வேறொரு பகுதி இதில் சிந்திக்க வேண்டியிருக்கு என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். உதாரணமாக இஸ்லாம் கல்வியை வலியுறுத்துகிறது, திருமணத்தை வலியுறுத்துகிறது, தொழிலை வலியுறுத்துகிறது, உழைப்பை வலியுறுத்துகிறது. இது எல்லாருக்கும் தெரியும். கல்வியையும் வலியுறுத்துது, உழைப்பையும் வலியுறுத்துகிறது, திருமணத்தையும் என்ன செய்கிறது இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இதெல்லாம் நம்ம தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இதை நாங்கள் முஸ்லிம்கள் மட்டும்தானா இப்படி சொல்கிறோம் என்றால் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வெளியேயும் என்ன செய்கிறார்கள், கல்வியை வலியுறுத்துகிறார்கள், உழைப்பை வலியுறுத்துகிறார்கள், திருமணத்தை என்ன செய்கிறாங்க, வலியுறுத்துகிறார்கள். அப்படித்தான் உலக சமுதாயமே இருக்குது. ஆனா அவர்கள் வலியுறுத்துகின்ற விதத்திற்கும் நாங்கள் வலியுறுத்துகின்ற விதத்திற்கும் வித்தியாசம் எங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா அதிகமானவர்களுக்கு வித்தியாசம் தெரியாது. எல்லாருமே படிப்பை என்ன செய்கிறோம், வலியுறுத்துகிறோம். எல்லோருமே உழைப்பை வலியுறுத்துகிறோம், தொழில் செய்யணும். எல்லோருமே திருமணத்தையும் என்ன செய்கிறோம், வலியுறுத்துகிறோம். முஸ்லிம் சமுதாயத்தினரும் வலியுறுத்துறாங்க, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வெளியே உள்ளவர்களும் என்ன செய்கிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். யுத்தம் எப்படி நடக்கும் என்றால், சிந்தனையில எப்படி அது நடக்கும் என்றால், அதை உங்களுக்கு வடிவமைக்கின்ற முறையில் அந்த வித்தியாசம் நடக்கும். இதை நீங்கள் ஏறு வரிசையில் வைத்தீர்கள் என்றால், ஏறு வரிசை என்ன? முதலாவது கல்வி, அடுத்தது என்ன, உழைப்பு, அதற்கு அடுத்து என்ன, திருமணம். இப்படி வச்சீங்க என்று சொன்னா அது இந்த தர்த்தீபில் போகும். முதலாவது படிக்கணும், பின்னர் உழைக்கணும், பின்னர் திருமணம் முடிக்கணும். அதை இப்படி வச்சீங்கன்னு சொன்னா, இப்படி ஏறு வரிசையில இருக்கிறத திருப்பி நீங்க இப்படி வச்சீங்கன்னு சொன்னா ஏறு வரிசையில போகாது. அது எப்படி இருக்குமெண்டா, படிக்கவும் இயலும், அதே நேரத்தில் உழைக்கவும் முடியும், அதே நேரத்தில் திருமணம் முடிக்கவும் முடியும். ஒன்று கொண்டு டிஸ்டர்பாக என்ன செய்யாது, வராது. ஆனா நாங்க அதை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறோம்? ஏறு வரிசையில தான் என்ன செய்யறோம், புரிஞ்சு வைத்திருக்கிறோம். அப்படி என்றால் ஒருத்தர் வந்து படிக்கணும், உழைக்க வேண்டும், பின்னர் என்ன செய்யணும், திருமணம் முடிக்க வேண்டும். இதை நீங்க மாறி வச்சீங்கன்னு சொன்னா படிக்கிற மாதிரி படிக்கலாம், அதே கால பகுதியில உழைப்பது போல என்ன செய்யலாம், உழைக்க, அதே கால பகுதியில திருமணம் முடிப்பது போல் முடிக்கலாம். அது இப்படி போகும் இந்த லைன்ல. இல்லைண்டா ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன செய்யும், அது போய்கொண்டிருக்கும். இதுக்கு தான் சொல்றது sinthanai yudhdham என்று சொல்லி. எங்களை எப்படி சிந்திக்க வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மெத்தட்ல தான் என்ன செய்யறாங்க, சிந்திக்க வைத்திருக்கிறார்கள். அப்படி என்று எடுத்துக்கொண்டா இன்றைக்கு பாடசாலைகள்லாம் அங்க இங்கெல்லாம் சிலபஸ் வந்து ஒரு மனிதன் அடிப்படை கல்வியை படித்து முடிவதென்றால் ஏ லெவல் என்று வச்சுக்கிறான். அப்படித்தானே? அடிப்படை கல்வியை படித்து முடிவதென்றால் என்ன, ஏ லெவல் வரைக்கும் என்ன செய்யணும், படிக்கணும். ஏ லெவல் படிச்சு முடிகிற டைம்ல அட்லீஸ்ட் 18 19 வயசு என்ன செஞ்சிடும், முடிந்து விடும். அப்படி முடிஞ்சிருமா இல்லையா? 17 18 19 வயசு முடிஞ்சிடும். அப்ப அதுக்கு பின்னால உழைக்கலாமான்னு கேட்டா உழைக்க இயலாது. ஏன்? அதுக்கு பிறகுதான் காலேஜ் போற வேலை இருக்குது, யூனிவர்சிட்டிக்கு போற வேலை இருக்குது. அதுக்கு பின்னால் ஒரு 4 வருஷம் படிக்கணும். அந்த 4 வருஷம் கிடைக்கிறதுக்கு இடையில இவருக்கு 20 வயசு என்ன செஞ்சிடும், ஆகிரும். இந்த நாலும் கிடைச்சதுன்னு சொன்னா 24 வயசு. என்ன படிச்சு முடியல, அடுத்த கட்டம் என்ன, உழைக்கணும். 24ஓட வேலை கிடைச்சிருமா என்று கேட்டால் இல்லை. பேசிக்காக ஃபைல்களை நிரப்பிக்கணும், இன்டர்வியூகளுக்கு போற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு வருஷம் இந்த உழைப்பு ஆரம்பிப்பதற்கு, பேசிக்கான உழைப்பு ஆரம்பிப்பதற்கு 25 வயசு ஆயிரும். 25 வயசு ஆயிரும். இப்ப நம்ம பயான் பண்றோம் வைங்களே, இஸ்லாம் கல்வியை வலியுறுத்துகிறது என்ன, நீங்க எத்தனை வயசு, 25 வயசு வரை வலியுறுத்துகிறேன்னா வழங்குவீங்க. ஏன்னா எங்கட சிஸ்டத்துல என்ன போட்டிருக்கீங்கன்னா அந்த வடிவத்தை தான் எங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அதனால 25 வயசு. அப்ப திருமணம் இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்ன, 25 அல்ல, அதற்கு மேல் என்ற sinthanai எங்களுக்கு உருவாகும். அப்ப எங்களை சிந்திக்க வைக்கின்ற முறையில் தான் நம்ம இஸ்லாமிய முறைப்படி சிந்திக்கிறோமா, இஸ்லாத்திற்கு வெளியே இருந்து என்ன சிந்திக்கிறோம், இஸ்லாமிய சப்ஜெக்டை தான் சிந்திப்போம், சொல்லப்பட்ட விஷயத்தை தான் நாங்கள் சிந்திப்போம். ஆனா யாருட முறையில சிந்திப்போம், வேலி போட்ட வேண்ட முறையில சிந்திப்போம். அப்படின்னா முஸ்லிம் அல்லாதவர்கள் அல்லது இந்த உலகத்திலே சிஸ்டத்தை ஒரு மெத்தட்ல கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய வேண்ட முறையில தான் நம்ம சிந்திப்போம். இப்ப 25 தான் என்று சொன்னா ஒருத்தன் 18ல உழைக்க போறவனை எப்படி பார்ப்போம்? படிப்பு இல்லை அவனுக்கு, அதனால என்ன செஞ்சிட்டா, உழைக்க போயிட்டான். யாராவது 16ல உழைக்க போறவனை உருப்படியா பாக்குறோமா?
பார்க்க மாட்டோம். 16ல உழைக்க போறவனை யாருமே படிப்புல ஃபெயில், அதனால உழைக்க பேத்திக்கிறான். முறை இல்லாதவன் அதனால உழைக்க பேத்திக்கிறான். அவனுக்கு படிப்பு வரல, அதனால உழைக்க பேத்திக்கிறான். ஏன்? படிச்சு முடிஞ்ச பிறகுதான் என்ன செய்யணும், உழைக்கணும் என்ற சிஸ்டம் எங்களுக்கு என்ன செஞ்சு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இதை தாண்டி ஒருத்தர் உழைக்க ஆரம்பித்தால், 25 வயசுக்கு பிறகு ஒருவர் உழைக்க ஆரம்பித்தால், இதெல்லாம் எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால சப்ஜெக்டோடு சம்பந்தப்படுற விஷயம். அதனால இந்த அடிப்படையை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உழைக்க ஆரம்பிச்சுட்டாரு வைங்களேன், சம்பாதிச்ச உடனே அவன் கல்யாணத்தை பேசினான்னு வைங்களேன், இப்பதானே சம்பாதிக்க ஆரம்பிச்சுக்கிறாய், உமாவுக்கும் கொடுக்கல, வாப்பாவுக்கும் கொடுக்கல, தங்கச்சியை பார்க்கல, அதுக்குள்ள உனக்கு என்ன கல்யாணம், உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? அவனை ஒரு கெட்டவனா பார்த்துடுறது. அவன் சொல்றதுக்கே ஒரு 2 வருஷம் தாமதிப்பான், அவனை ஒரு கெட்டவனாக பார்த்து விடுவது. இப்ப 26ல அவன் 27ல அவன் ஒரு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சாண்டா, பெரும்பாலான குடும்பங்கள்ல அது வந்து ஓகேன்னு சொல்லிட்டாலும் கொஞ்சம் அவசரப்பட்ட மாதிரி தான் இந்த காலத்துல ட்ரை பண்ண நினைக்கிறாங்க. பெண்களே பெரும்பாலும் 24 25 வயசை தான் இப்ப செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படின்னா ஒரு 28 29ல அவன் திருமணம் முடிக்கலாம் என்கின்ற இடத்துக்கு வாரான். 33 வயசுல என்ன சொல்றான்டா, கட்டாயம் ஃபுல் பாடி செக்அப் பண்ணணும்ன்றான். எத்தனை வயசுல? 33 வயசுல கட்டாயம் ஃபுல் பாடி செக்அப் பண்ணணும். சுகர் இப்ப 33லயே வந்துருது. அவனா 4 வருஷம் தான் வாழ விட்டிக்கிறோம். அவனை எத்தனை வருஷம் வாழ விட்டிக்கிறோம்? 4 வருஷம். இது எல்லாத்தையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்று பயான் வேற பண்றோம். பயான் பண்றது பிழை இல்ல, நம்ம சிந்திக்க வச்சுக்கிற முறை தான் பிழைங்க. எங்களை சிந்திக்க வைத்திருக்கக்கூடிய முறை பிழை. 33 வயசுல செக் பண்ணோன்னே என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு சுகர் ஸ்டார்டிங் லெவல்ல இருக்குது அப்படின்ற அவனுக்கு. அவன் அப்பதான் திருமணம் முடிச்சான். அவன் ஒரு பிள்ளைய திருமணம் முடிக்கிறான். அந்த பிள்ளை வந்து ஏ லெவல் வரைக்கும் தான் முடிச்சிருக்கு. ஏ லெவல் வரைக்கும் முடிச்சு. உங்களோட வைஃப் படிச்சவரான்னு அவங்ககிட்ட கேட்குறாங்க. இல்ல பெருசா படிக்கல, ஏ லெவல் வரைக்கும் படிச்சேன். ஏ லெவல் வரைக்கும் படிச்சேன்டா கிட்டத்தட்ட 12 வருஷம் படிச்சிருக்கீங்க. எத்தனை வருஷம் படிச்சிருக்கீங்க? 12 வருஷம் படிச்சு. இவன் என்ன பதில் சொல்றான்? பெருசா என்ன செய்யல, படிக்கல. அவ மொத்தம் எத்தனை வருஷம் படிக்கணும்? 12 வருஷ படிப்பையும் நீங்க உங்களோட மனைவியையோ அல்லது கணவனை அறிமுகப்படுத்துற நேரத்தில் எப்படி அறிமுகப்படுத்துறோம்னா, அவர் பெருசா என்ன செய்யல, படிக்கல, ஒரு 12 வருஷம் தான் படிச்சுக்கிறார். நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துற காலத்தை போல 900 வருஷம் வாழ போறோம்டா 12 வருஷம் படிச்சாருன்றதை குறைச்சி சொல்றது நியாயம். மொத்தமே 60 வருஷம் தான் வாழ போறோம். 10 இந்த பக்கத்துல சின்ன பிள்ளையா போயிருது, அந்த 10 வருஷம் 50க்கு போற சின்ன பிள்ளையா போயிடுறோம். மொத்தம் இருக்கக்கூடியது 40 வருஷம். இந்த 40ல 12 வருஷம் படிச்சதை எப்படி பேசி பழகிக்கிறோம்டா, அவர் அவ்வளவுதான் என்ன செஞ்சுக்கிறாரு, படிச்சுக்கிறான்னு பழகிக்கிறோம். இப்ப இஸ்லாம் கல்வியை வலியுறுத்துகிறது, உழைப்பை வலியுறுத்துகிறது, திருமணத்தை வலியுறுத்துகிறது என்றது சப்ஜெக்ட் சரி. ஆனா நம்ம சிந்திக்கிற முறை எப்படி என்றா, அவன் சொன்ன மாதிரி என்ன செய்யறோம், சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஏக கால பகுதியில் கல்வியும் அவனுக்கு தகுதி இருந்தால், தேவை இருந்தால் அதே காலப்பகுதியில் உழைப்பும் அதே காலப்பகுதியில் திருமணமும் என்கின்ற பகுதியை நாங்க நாங்களே இப்ப புரிஞ்சிட்டோம்னு வைங்களேன், அது சரிதான் புரிஞ்சாலும் எங்களுக்கு அவசரமா அதை பிராக்டிக்கலுக்கு கொண்டு போயில்மா இருக்குதா? இயலாது. சூழல் நம்ம அப்படிப்பட்ட சிஸ்டத்துக்குள்ளதான் படிக்கணும், அப்படிப்பட்ட சிஸ்டத்தால தான் நம்ம வெளியேற வேண்டியிருக்குது, அப்படிப்பட்ட முறையில தான் வர வேண்டியிருக்குது. இப்படி ஒரு காலப்பகுதியை வைத்துக்கொண்டு நம்ம சிந்திச்சோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களால் சிந்திக்க முடியும். முதலாவது எங்களது குழந்தை வளர்ப்பு, நமது குழந்தைகளுடைய நவீன சவால்கள்ல முதல் பகுதியாக நீங்க எழுதி கொள்ள வேண்டிய விஷயம், வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள், பொறுப்பாளர்கள், சமூக தலைவர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், இவர்கள் எல்லோரும் முஸ்லிம் சமுதாயத்தவர்களாக இருந்தால் இஸ்லாத்துடைய சிஸ்டத்துக்கு எதிரான சிந்தனை யுத்தம் ஒன்று என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அது நமக்கு தெரியாமலே நமது மனசுல பல விஷயங்களை பதிவு செய்ய வைத்திருக்கிறது. எங்களுக்கு தெரியாமலே பல விஷயங்களை எங்களுக்கு பதிவு செய்ய வைத்திருக்கிறது. இந்த பதிவு செஞ்சிட்டோம் என்று சொன்னா நம்ம எத்தனையோ விஷயங்களை விளங்குவதற்கே டைம் ஆகிறோம். 17 வயது சிறுமிக்கும் 16 வயது சிறுவருக்கும் இடையில் தவறான தொடர்பு. 17 வயசு சிறுமி என்றான். எத்தனை வயசு சிறுமி? 17 வயசு சிறுமி. அதை முஸ்லிம்களும் அங்கீகரிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கடா, ஓ இன்னும் 18 வயசு ஆகல போல இருக்கின்றாங்க. இந்த 18 வயசு என்று கொண்டு வந்தது யாரு? 18 வயசாகினால் தான் ஒரு மனிதன் என்ன செய்யறான், அந்த அதாவது பெரியவனாகிறான். இல்லை என்றால் அவன் சிறியவன் என்ற 17 வருஷமும் 10 மாசமும் 9 நாளும் என்று அவர் யாரா? சிறுவர். ஒரு நாள் தாண்டிட்டார்ந்தா பெரியவர் அவர். ஒரு நாள் டிசம்பர் 30 அவர் சிறியவர், அடுத்த ஜனவரி 18 வயசு முடிஞ்ச அடுத்த ஜனவரி 1 பெரியவர். சட்டமே மாறுது. இது யோசிச்சு பார்த்தாலே மூளைக்கு பொருத்தம் இல்லாத சட்டம் என்றது என்ன தெரியுது. ஆனா நாங்க எப்படி பழகிக்கிறோம்? அதுதான் பெரியவர் சிறியவர் என்று பேச்சுக்கு நம்ம என்ன செய்யறோம், பழகி இருக்கிறோம். அவன் நீங்க யோசிக்க வேண்டிய சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். எங்களை சுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய முதல் சப்ஜெக்டே சிந்தனை யுத்தம் என்பதை மனதில் பதிய வைக்க வேண்டும். சிந்தனை யுத்தம் என்பதை மனதிலே பதிய வைக்க வேண்டும். இன்னும் ஒரு வகையில சில விஷயங்கள் உதாரணங்கள் இருக்குது. இந்த சிந்தனை யுத்தம் எங்கெங்கெல்லாம் சம்பந்தப்படுகிறது என்பதை நான் பின்னால சொல்றேன். அதாவது சிந்தனா ரீதியாக எங்களுடைய எல்லா பகுதிகளையும் அப்படி மாற்றி இருக்கிறார்கள். அந்த இடத்திலிருந்து அதாவது விலக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் நம்ம சிந்திக்கிற முறை, பிள்ளைகளை பத்தி கவலைப்படுற முறையும் அவன் சொன்ன முறையில தான். நம்ம பிள்ளைகளை பத்தி கவலைப்படுறோம் எப்படி தெரியுமா? அவன் எப்படி கவலைப்படணும் என்று சொல்லிக்கிறான் அந்த முறையில. கவலைப்பட வேண்டும் என்பது சரி, எப்படி கவலைப்பட வேண்டும் என்றதை அதாவது எங்கட சிஸ்டத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல தான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம பதிவு செய்கிறோம். உதாரணமா இளைஞர்கள் ஒரு 11 12 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்களாக இருக்கலாம், யுவதிகளாக இருக்கலாம். பெற்றோர்கள் எப்படி பார்க்கிறேன்னா குழப்பமான ஒரு வயசு, ஒன்னும் விளப்பம் இல்லாத ஒரு வயசு, விளங்காத ஒரு வயசு, எப்ப பார்த்தாலும் ஒரு துடினமா இருந்து கொண்டிருக்கக்கூடிய வயசு, அவனுக்கு ஒன்னும் விளங்காது, கெட்டு போற வயசு, இப்படித்தானே சொல்லி பழகிக்கிறோம். இது யார் சொல்லி தந்தது? அப்படித்தான் அவன் எரிப்பான்னு சொல்லி யார் சொல்லி தந்தது?
இந்த சிந்தனை எங்கேயாவது நம்ம புரிஞ்சு விளங்கிக்கிறோமான்னு கேட்டா இல்லை. ஏன் 40 வயசுக்கு பிறகு உள்ளவன் குழப்பம் செய்யல? ஊர்ல உள்ள அத்தனை பிரச்சனையும் பெரிய வயசால உள்ள வார பிரச்சனை எத்தனை இருக்கு? நிர்வாக சண்டைகள்ல இருந்து, போட்டி பொறாமையில இருந்து, பிசினஸ் பிரச்சனையில இருந்து, கொலை கொள்ளையில இருந்து, குழப்பத்துல இருந்து, போதை விற்கிறவன்ல இருந்து யாரு 20 வயசுக்குள்ளையா? 40 20 வயசு குழப்பமான வயசு என்னென்ன அதை சொல்ல போனா திருத்த இயலாத வயசு அது 40க்கு பிறகுதான். விளங்கிட்டா? 40 50க்கு பிறகுதான் திருத்த இயலாது. மன் ஷப்ப அலா ஷைஇன் ஷாப அலைஹி, ஒன்றிலேயே ஒருத்தருடைய இளம் வயது கழிஞ்சிட்டுண்டா அவன் முதுமை பருவம் என்ன செய்யும்? அதுலதான் கழியும். இந்த வயசை நம்ம அப்படி சொல்லி கொடுத்ததுனால அவனுக்கு அது பிளஸ்ஸா போகுது. யாரு? இளைஞனுக்கு. நான் குழப்பம் வயசு தானே, சரி குழப்பம் செய்யறேன்னு அவனுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டு பதிஞ்சிருது. உண்மை அதல்ல. ஒருவர் எந்த சூழல்ல இருக்கிறாரோ, அவர் பெரியவராயிருந்தாலும் சிறியவராயிருந்தாலும் அந்த சூழலுக்கு ஏற்ப தான் அவன் என்ன செய்வான், உருவாகுவானா தவிர வயசுல அதுல சப்ஜெக்ட் ஒன்று என்ன இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும். சூரா கஹ்ஃப் எல்லாரும் வெள்ளிக்கிழமை ஓதுறோம். அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்றான்? இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம், அவர்கள் இளைஞர்கள், தங்கள் இறைவனை நம்பிய இளைஞர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ரசூலுல்லாஹ் கிட்ட படிக்க வராங்க, நஹ்னு ஷபபத்துன் முத்தகாரிபூன், நாங்கள் சம வயதுடைய இளைஞர்களாக என்ன செய்தோம், இருந்தோம். அந்த பிஅ்ரு மஊனான்னு சொல்றதுல 70 பேர் கொல்லப்பட்டாங்களே, ரசூலுல்லாஹ் குனூத் ஓதினாங்களே, அந்த 70 பேர் யாரு? இளைஞர்கள். நம்ம பேசுற Abdullah ibn Masud, Abdullah ibn Umar, Usama ரலியல்லாஹு அன்ஹு என்று எத்தனையோ நபி, Abdullah ibn Abbas, Abdullah ibn Zubair, எல்லாம் யாரு? இளைஞர்கள். இவங்கெல்லாம் இளைஞர்கள் நல்லா இருந்தாங்கன்னா என்ன காரணம்? இன்றைக்கு நீங்க அரசாங்கத்துல பாருங்க, இலங்கை அரசாங்கம், உலகத்தில் உள்ள எல்லா அரசாங்கத்தையும் பாருங்க, 25 வயசுல இருக்கிறான், அவன் எலெக்ஷன்ல நிக்கிறான், லீட் பண்ணிக்கிட்டு போறான், தூதுவரா இருக்கிறான், படைத்தளபதியா இருக்கிறான். அவன் எப்படி அப்படி ஆகினா? சூழல். இவனுக்கு நம்ம பட்டாசு கொளுத்தினாலும் பயந்தோடுற மாதிரி வளர்த்திக்கிறோம், அதனால இவன் என்ன செய்ய மாட்டான், தளபதியா வர மாட்டான். அவன் அந்த யுத்த சூழல்ல வளர்ந்திக்கிறான், அதனால தளபதியா என்ன செய்யறான், வருகிறான், ஜனாதிபதியா வாரான். அதே போல என்ன இளவரசரா வாரா, ஒரு தூதுவர் வாரானா இல்லையா? வளர்க்கப்படுகின்ற சூழல். அப்ப இளைஞர்கள் என்றால் இப்படி என்று யார் கொடுத்தது? யாரோ நமக்கு டிசைன் பண்ணினதுக்கு ஏத்த மாதிரி தான் பார்ப்போம். இப்படிதான் பிள்ளைகளையும் பார்ப்போம். இதுதான் சிந்தனை சவால் என்றது. புள்ள கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது சத்தம் போட்டு தெரிஞ்சா அவனுக்கு ஒரு பேர் வச்சு சம்திங் ஒரு ரோங் ஒன்று இவனுக்கு என்ன செய்யுது இருக்குது, சுரப்பி ஒன்று மாறி வேலை செய்யுது ஒரு உங்களுக்கு ஒன்று தந்துட்டாங்கன்னு வைங்களேன், அதுல இருந்து உங்களோட மைண்ட்ல என்ன இருக்குமெண்டா சுரப்பியை கிளியர் பண்றதுல தான் என்ன செய்யும், சிந்தனை இருந்துட்டு இருக்கும். அவன் சாதாரணமா ஓடி பேத்து விழுந்தாலும் இவன் எப்ப பார்த்தாலும் ஓடி போய் என்ன செய்யறான், விழுகிறான். ஏதாவது ஒரு வேலை ஒன்றை செஞ்சாலும் டிஃபரெண்டா பார்க்கறான். இந்த துடினமாகவே இருந்து கண்டிக்கிறான். அதுக்கு ஒருத்தர் உங்கள்கிட்ட சொல்லிடுவாரு, பிராய்லர் கோழிகள் கூடுதலா சாப்பிட்றதுனாலதான் பிள்ளைகள்ட்ட துடினம் இன்றைக்கு அதிகமாயிட்டு, அதுல இருந்து கடைக்காரனை வெறுத்துடுறது. விளங்கிட்டா? சும்மாவான கதைகளையும் கதையாடல்களையும் உருவாக்கம் செஞ்சு நீங்க என்ன செஞ்சிடறீங்கன்னா ஒரு சிந்தனைகளை என்ன செஞ்சிடறீங்க, உள்வாங்கிடுறீங்க. நீங்க சிறப்பாக வாழ வேண்டும் என்றால், நல்ல முறையில இருக்கணும் என்றாக இருந்தால், முதலாவது நீங்க மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், எவருடைய தகவலையும், அது யாராயிருந்தாலும் சரி, எவருடைய தகவலை எவனுடைய தகவலை என்ற தலையில என்ன செய்யறதில்லை, போட்டுக்கொள்வதில்லை. எந்த மீடியாவுடைய செய்தியும் தலையில போட்டுக்கொள்றதில்லை. எந்த ஒன்றையாவது எடுப்பதாக இருந்தால் அந்த துறை சார்ந்தவர்களுடைய ஒரு 3 4 5 பேர் அதை உறுதிப்படுத்தி அப்படி ஒன்று இருக்கிறது என்று சொன்னா மட்டும்தான் என்ன செய்யறது, நான் நம்புவேனே தவிர மற்றபடி நம்ப மாட்டேன் என்றால் மட்டும்தான் நீங்க நிம்மதியா என்ன செய்யலாம், உங்களுக்கு இருக்கலாம் என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்ப தேவையில்லாத சப்ஜெக்ட் எல்லாம் வருவதற்கான இன்றையுடைய பிரச்சனைகள்ல முதலாவது அம்சமாக நீங்க பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, sinthanai yudhdham ஒன்று உங்களுக்கு என்ன செய்து நடக்குது. இந்த sinthanai யுத்தத்தை நீங்க இன்னும் சரியா விளங்கிக்கணும்னா, ஒரு படம் வந்துச்சு, ரசூல்லாங்கட வரலாறு. என்ன பேர்? ரசூல்லாங்கட வரலாறு. பார்க்காதவங்க இருப்பாங்கிறதுனால அந்த பேரை சொல்லலை, சரியா? நபிகளாருடைய வரலாறு. அதை வந்து பெரும்பாலும் இங்கிலீஷ்ல வந்தது. அதை யாராவது படிச்சீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு நீங்க ஹம்சா ரதியுல்லாஹுடைய வரலாறை படிச்சீங்கன்னா அதுல வார வர்ற படம் தான் உங்களோட தலையில இருக்கும். உமர் ரதியுல்லாஹு வந்தீங்கன்னா அதுல வாரவருடைய படம் தான் உங்களுடைய தலையில நிற்கும். ரசூலுல்லாஹ் என்ற சொன்ன லைட் ஒன்று போற மாதிரி ஒரு ஃபீல் என்ன செய்யும் உங்களுக்கு ஏற்படும். இந்த முசீபத்தை உங்களோட மண்டையில ஏத்தினது யாரு? அந்த படம். இது யாரு? அப்ப இதுவரைக்கும் கற்பனையில வராத ஒன்று இருந்ததை இனி உங்களுக்கு நீக்கவே இயலாது. அதை உங்களால் என்ன செய்யலாது, அதை பார்த்த பின்னால உங்களால் நீக்கவே முடியாது என்கின்ற அளவில் ஆகிறோம். உம்ரா போகாம இருக்கக்குள்ள மக்காவை பத்தி மதீனாவை பத்தி பார்த்த கற்பனையும் போயிட்டு வந்த பிறகு எங்களுக்கு சிந்தனையில பதிஞ்சிக்கிறது வித்தியாசமா இருக்கும். ஏன்னா நம்ம கண்டுட்டோம். எப்பொழுதுமே காணாமல் இருக்கும் வரைக்கும் கற்பனை வந்து பவராக இருக்கும். கற்பனை என்ன செய்யும்? பவராக இருக்கும். கண்ட பிறகு இவ்வளவுதான் ஆண்டாயிரும். சரியா? இதனால நீங்க எப்பயும் புரிஞ்சுக்கொள்ளணும், உங்களோட சிந்தனையில நீங்க எதை பார்த்தாலும் ஒரு செல்வாக்கு ஏற்படும். அதுக்கு பின்னால குழந்தை வளர்ப்பு, மற்றபடி உள்ள இளைஞர்கள், கணவன் மனைவி என்ற இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாதவைகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகளாக மாறும். பிரச்சனை இல்லாதவைகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகளாக மாறும். ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அப்படி ஆகிரும். இன்னொரு உதாரணத்தையும் சொல்லிட்டு நான் அடுத்த பகுதிக்கு போறேன். உதாரணமாக, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை என்றது குடும்ப வாழ்க்கை தலைப்புகள்ல நிறைய பேசப்படுறதை நீங்க பார்க்கலாம். இப்ப அந்த ஒரு தலைப்புல பேசக்கூடியவர் இப்படி சொன்னார்னு வைங்களேன், கணவன் மனைவியுடைய வாழ்க்கை என்றது ஒரு நிம்மதி கலந்ததாக, எப்பொழுதுமே கலகலப்பாக, எப்போதுமே மகிழ்ச்சியாக, காணுகின்ற நேரமெல்லாம் நிம்மதியான சூழ்நிலையில் இருந்தால்தான் அது மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்க்கை என்று அவர் சொல்லிட்டு போயிட்டார்னு வைங்களேன். அன்றைக்கு தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். ஏன்? நீங்க அது வரைக்கும் அவர் ரெண்டு வார்த்தை ஏசுவாரு, நீங்க ரெண்டு பதில் சொல்லுவீங்க, இது இப்படித்தான் குடும்ப வாழ்க்கையை நினைச்சிட்டு போயிட்டீங்க.
இந்த சந்திர ஒளி பூத்தூவி போற பயணம் தான் திருமண வாழ்க்கைன்னு யாராவது ஒரு ஆள் பயான் பண்ணினா அல்லது விளக்கம் கொடுத்தா அதுக்கு பிறகு நீங்க வீட்டுக்கு போகல என்ன நடக்கும்? இந்த முசீபத்து பிடிச்ச வாழ்க்கையில நம்ம இருந்துட்டு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில எந்த வாழ்க்கை அந்த என்ன எப்பையும் சச்சரவில்லாமல் நிம்மதியோடு பூத்தூவி வாழ்ற வாழ்க்கை, அப்படி வாழ்க்கையோடு உலகத்துல இல்லை. அப்படி வாழ்க்கையோடு உலகத்துல இல்லை. அது சொர்க்கத்துல வேணுமெண்டா என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனா இது உங்களோட சிந்தனையில வந்துட்டேன்னு வைங்க, நீங்க நல்ல கணவனை கெட்ட கணவனா பாப்பீங்க. அவர் சத்தம் போட்ட உடனே அந்த பயான் கிளிப் அவருக்கு அனுப்பி விடுறது, வணங்கிட்டா நிம்மதியான வாழ்க்கை பாருங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தேன்னு புகாரில எழுதி வச்சுக்கிறாங்க, அவ்வளவு பிரச்சனைகளை. அப்படின்னு அர்த்தம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் இயல்புகளை மாத்த இயலாது. திருமண வாழ்க்கை கண்டு சில பிரச்சனைகள் இருந்தே தீரும். ஏன்னா ரெண்டு பேர் இணைஞ்சாலே உலகத்துல பிரச்சனை தான், தனியாய்க்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது கணவன் மனைவி வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஸ்கூல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நிர்வாகமாக இருந்தாலும் சரி, பிரச்சனை இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையா வேண்டா இந்த வார்த்தையே பிழை. பிரச்சனை இல்லாத ரெண்டு பேரை காட்டு, ஒன்றில் அந்த ரெண்டு பேருக்கு சம்பந்தம் இருக்க கூடாது, அல்லது ரெண்டு பேரும் பைத்தியமாயும். சரியா? இப்படி இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை இல்லாம இருக்குமே தவிர, திருமண வாழ்க்கை என்றால் ஒவ்வொருவருடைய இயல்புக்கேற்ப பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கும். இந்த கனவை உங்கள்கிட்ட தந்துட்டாங்கன்னு வைங்களேன், இப்படித்தான் வாழ்க்கை ஒரு அற்புதமான இன்பமான அப்படி ஒரு வாழ்க்கைன்னு தந்துட்டாங்கன்னு வைங்களேன், இது உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். பல கணவன்மாருக்கு திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்த என்ன, அந்த மனைவியை நீ பார்த்தால் அதை இதான் அதர்த்த இலைஹா சர்ரத்க, உன் கண்களை அவள் குளிர்விப்பாள். இதா ஹிப்த அன்ஹா ஹஃபிதத்க, நீங்கள் மறைந்தால் உங்களை பேணி பாதுகாப்பாள். இந்த ஹதீஸை சொன்னி, இந்த ஹதீஸ் சொல்லிட்டு போறதுல பிரச்சனை இல்லை. இந்த ஹதீஸ்ல ஒரு விளக்கத்தை ஏத்தி விட்ட என்ன, வீட்டுக்கு கணவன் வருகிற நேரத்தில் நல்ல முறையில உடுத்து மேக்கப் பண்ணி நீங்க புது ட்ரெஸ்ஸாக போட்டிருக்கணும் என்று ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். இவர் வந்து பகல் 12 மணிக்கும் வருவார், ஈவினிங் 4 மணிக்கும் வருவார், திடீர்னு நைட் 9 மணிக்கும் வருவார். மேக்கப் செட்டோட தான் தெரியும் நம்ம ஊருக்குள்ள. சரியா? சாத்தியமா இது? சாத்தியம் இல்லை. நீங்க அதாவது திருமணம் முடிக்கிற காலத்துல பொண்ணுடுப்பட்டின நேரத்துல எப்படி இருந்தீங்களோ அப்படி இருக்கணும். அவர் கோட் சூட்டோட இருக்கணும். யாரு? ஹஸ்பண்ட். அவரும் மகிழ்விக்கணுமே, அவர் கோட் சூட்டோட இருக்கணும். அப்ப ஊர் மக்கள் எந்த நிலைமையில இருப்பாங்கன்னு பாத்துங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு விளக்கு எங்க இருக்குது? இந்த இடத்துல இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுறது ஒன்று. அன்றைய சஹாபா பெண்களுக்கு ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாம் மாத்தி கித்தி எல்லாம் இருக்கல. ஒரே வழிதான் இந்த ஹதீஸ் சொல்றது, பிரச்சனை இல்லாத முறையில் உங்களை வரவேற்பாள். பிரச்சனை இல்லாத முறையில, உங்களோட மனசை மகிழ்வித்த முறையில, சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் வரவேற்பாலே தவிர மேக்கப் செட்டோட திரிவாள்னு இந்த ஹதீஸுக்கு என்ன எந்த அர்த்தமும் இல்லை. இந்த மாதிரி அர்த்தமும் இல்லை. சுத்தமாக இருக்கணும் என்ற அர்த்தம் இருக்குது. சிறப்பான முறையில வரவேற்கணும், பிரச்சனைகள் இல்லாம வரவேற்கணும் என்றது இருக்குது. அவர் அந்த மெத்தட்ல வரணும் என்றதா இந்த ஹதீஸ்ல உள்ளது.
இந்த விளக்கம் உங்கள்கிட்ட ஏறிட்டேன்டா அந்த குடும்பத்துல பிரச்சனையும் சேர்ந்து ஏறும். ஏன்னா விளக்கம் அப்படித்தான் எனக்கு, அதனால அந்த பிரச்சனையும் சேர்ந்து என்ன செய்யும், ஏறும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மிகப்பெரிய சிக்கல். இன்றைய எல்லா சப்ஜெக்டையும் எடுத்துக்கொண்டால்னா இதுதான் கணவன் மனைவி புரிந்துணர்வு அப்படின்னு சொல்றோம். கணவன் மனைவி புரிந்துணர்வு அப்படின்றோம். இப்ப கணவன் மனைவி புரிந்துணர்வுண்டா உலகத்துல உண்மையான புரிந்துணர்வுன்னு ஒன்று இருக்கா? இல்ல. நீங்க உலகத்துல எவரையும் 100% புரிய இயலாது. இது எழுதி வச்சுக்கணும். உலகத்துல உங்களோட புள்ளைய புரிய இயலாது. உங்களோட புள்ளைய 100% புரிய இயலாது. புரியிற ஒரு டைமுக்கு நீங்க சொக்காகிறீங்களா இல்லையா? இவன் இப்படி இருந்தா நான் எதிர்பார்க்கவே இல்லையாண்டு புள்ளைய நீங்க புரிய இயலாது. ஒவ்வொரு பிள்ளைக்கும் தெரியும் அது ஏடு உமாக்கு எனக்கு சரியா தெரியாண்டு. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தெரியும் என் உமாவா ஒரு விதத்துல நம்புறா, இந்த விஷயம் என் உமாக்கு தெரியான்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிந்த எத்தனையோ விஷயங்கள் உங்களோட உமாக்கு தெரியான்னு பெரியவங்களுக்கும் தெரியும். உலகத்துல 100% யாரையும் என்ன செய்யலாது, புரிய இயலாது, புரிய வைக்க ட்ரை பண்ணவும் கூடாது. அந்த எவ்வளவுக்கு எங்களால புரிஞ்சு கொள்ள முடியுமோ அந்த லெவலோட என்ன செய்யணும், நம்ம நிக்க வேண்டும். அப்படி இஸ்லாம் எங்கேயும் கடமையாக்கல. சோ முதலாவது நீங்க மனதுல பதிய வைங்க, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நவீன பிரச்சனைகளில் பெரும்பாலானவைகள் நாங்களா தேவையில்லாம இந்த கூடுதல் பேச்சுக்களால, கூடுதல் விளக்கங்களால, மோசமான சிஸ்டங்களால, இந்த சமுதாயத்தில் உள்ள மோசமான சிஸ்டங்களால, அந்நிய கலாச்சார தாக்கங்களால ஏற்படுத்தி கொண்டவைகள். இதுதான் பல பிரச்சனைகளுக்கான நான் ஒரு ஊரில் உள்ள கலாச்சாரம், ஒரு ஊரில் உள்ள வளமை அதை சொல்லல, அது பொதுவாக ஒவ்வொரு ஊருக்கு வித்தியாசப்படலாம். ஆனா நிறைய விஷயங்கள் சிஸ்டங்கள் என்ற பெயரில் எங்கட தலையில ஏறி இருக்கிறது. அதுதான் எங்கட குழந்தைகளை நாம் அதிகமாக பிரச்சனையாகுவதற்கான காரணம். இது முதல் அம்சம்.